மற்றும் ஒரு அண்மை தகவல். தென்காசி குற்றால அருவிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கால் உயிர்கள் பலியாவதை தடுக்க சென்சார் கருவி பொருத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சென்சார் கருவியை ஐஐடி குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். தென்காசி குற்றால அருவிகளில் திடீர் வெள்ளத்தை அறிந்து கொள்வதற்காக சென்சார் பொருத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதுகுறித்து ஐஐடி குழு ஆய்வு நடத்தி வருவதாகவும் அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசி குற்றால அருவிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கால் உயிர்கள் பலியாவதை தடுக்க சென்சார் கருவி பொருத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக ஐஐடி குழுவினர் ஆய்வு நடத்தி வருவதாகவும் அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ரஞ்சித். ரஞ்சித், இப்ப ஐஐடி குழுவினர் ஆய்வு நடத்தி வராங்க சென்சார் பொறுத்தருக்கு குற்றால அருவிகள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பற்றி விரிவா சொல்லுங்க.
நிச்சயமாக பூர்ணிமா, அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் கடந்த 7 நாட்களாக குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது முன்னதாகவே அதனை தெரிந்து கொள்ளும் வகையில் அருவியின் மேற்பகுதியில் சற்று தொலைவில் சென்சார் கருவிகளை பொருத்தி வெள்ளப்பெருக்கு மற்றும் மழைப்பொழிவை கண்காணிக்கும் வகையில் தென்காசி மாவட்ட நிர்வாகம் சார்பில் திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் அது குறித்து ஆய்வு நடத்த சென்னை ஐஐடி குழுவினர் தற்போது தென்காசி மாவட்டம் குற்றாலம் பகுதிக்கு வருகை தந்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது குற்றாலம் பகுதிக்கு வருகை தந்துள்ள ஐஐடி குழுவினரை வனத்துறையினர் உதவியுடன் குற்றாலம் மெயின் அருவிக்கு மேல் பகுதியில் உள்ள வனப்பகுதிக்கு அழைத்து சென்று மழைப்பொழிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது முன்னதாகவே எப்படி கண்காணிப்பது என்பது குறித்து ஆய்வு செய்யவும், சென்சார் கருவிகளை பொருத்தி முன்னதாக மழைப்பொழிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினை தெரிந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்ய என்ன விதமான திட்டங்களை வகுக்கலாம் என்பது குறித்து ஆய்வு செய்யவும் திட்டமிட்டுள்ளனர். இந்த ஆய்வின் போது வருவாய்த்துறையினர் மற்றும் வனத்துறையினர் உடன் உள்ள நிலையில் இந்த ஆய்வின் அறிக்கையை ஐஐடி குழுவினர் மாவட்ட நிர்வாகத்திடம் சமர்ப்பித்த பின்னர் அதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் குற்றால அருவி பகுதியில் இனிமேல் மனித உயிரிழப்புகள் ஏற்படாத வண்ணம் எல்லா விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகம் சார்பில் திட்டமிடப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த 6 தினங்களுக்கு முன்பு பழைய குற்றால அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி சிறுவன் ஒருவன் உயிரிழந்த நிலையில் 7வது நாளாக குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் குளிக்க இன்று தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அருவிகளில் சுற்றுலா பயணிகளை குளிக்க அனுமதிப்பது தொடர்பாகவும் இன்று தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தற்போது மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளுடனான ஆலோசனை கூட்டம் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ரஞ்சித்.